இன்னும் சொல்ல போனா நானும் ரவுடிதான் படத்துல வந்து நயன்தாரா பார்த்து கொள்ளுவாரு. அந்த ஷூ எடுத்து கொடுக்குற பிச்சைக்காரன் நான் தான் அந்த படத்துல. ஆமா. அப்புறம் வந்து இயக்குனர் செல்வா சார் இயக்குன படங்கள் நான் அவன் இல்லை, சாரோட நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன். எனக்கு அது அவங்களோட கொஞ்சம் ரொம்ப பெருமையா இருக்குது. நான் அவனை ஃபுல்லாக மொட்டை போட்டேன், யாருக்கும் தெரியல. கொஞ்சம் மேல் கொஞ்சம் மழைங்கிற படத்தை நடித்தேன். எனது அருமை நண்பர் துவார்ஜி சந்திரசேகர் அவர்கள் தயாரித்த படம், இயக்குனர் ஏகாதசி அவர்கள் இயக்கிய படம், அவர்கள் தயாரித்த படம். இந்த படம் நடிச்சிருப்பேன். நிறைய படம் நடிச்சு இன்ன வரைக்கும் நான் போட்டோ காட்டுறேன், இது நான் தாங்க நான் தாங்க, ஓ நீங்களா அப்படிம்பாங்க. அது மாதிரி ஓடிட்டு இருக்கு.
ஆஹ் உழைப்பாளர் தினம் இந்த டைட்டில் சொல்லிட்டு உழைப்பாளர்களை பற்றி ஒரு படம் பண்ணுறேன், வெளிநாட்டு தொழிலாளர் பற்றின்னு நிறைய ப்ரொடியூசர்கிட்ட சொன்னேன். அவங்க இதை எடுக்கிறதுக்கே தயங்கினாங்க. ஏன்னா முதல்ல அவங்க கேட்டது என்னன்னா, வெளிநாட்டு தொழிலாளர் இந்த படத்தை எப்படி பார்ப்பாங்க? ஏன்னா இன்றைக்கு இந்த கொரோனாக்கு அப்புறம் எல்லாம் ஓடிடி தான் மெயின் இதாகிடுச்சு. சின்ன படங்களை பற்றி நிறைய பேர் விமர்சனங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த படத்தோட டைட்டிலை சொன்ன உடனே இந்த படத்தை நாமே தயாரிக்கலான்னு அவர் சிங்கப்பூர் Durairaj சார், ராஜேந்திரன் சார், எங்கள் அண்ணன் நற்பணி நம்பிராஜன் அவர்கள், கடலூர் ஜா காஜா அவர்கள், பொண்ணு பொன்னுசாமி புருஷோத்தமன், இது எல்லாமே ஒரு டீமாக சேர்ந்து தான் நாங்கள் பண்ணோம். பாண்டிதுரை, நீதி பாண்டி, சரஸ் எல்லாமே சேர்ந்து எல்லாரும் நாம பண்ணோம். அந்த டைட்டிலுக்காக தான் வந்து Durairaj சார்லாம் வந்தார். அவர்லாம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் இணைஞ்சிருக்கிறார் இதில். அவரை இப்போ பேசுறதுக்கு அழைக்கிறேன்.
இவ்வளவு சீக்கிரம் கூப்பிடுவேன் நான் நினைச்சு பார்க்கல. எல்லாம் பேசுற மாதிரி காப்பி அடிச்சு நம்மளும் பேசலாம்னு நினைச்சேன், இருந்தாலும் முடியல. எல்லாருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீடியாக்கள் உங்களுக்கும் எனது பணிவான வணக்கம். இந்த உழைப்பாளர் தினம் படத்துல வந்து நடிச்சது நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். அவர் சார் சொன்ன மாதிரி நான் ஒரு பதினஞ்சு வருஷமா நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு படங்கள் நடிச்சிருக்கேன். பதினஞ்சு படங்கள் சின்ன சின்ன கதாபாத்திரங்கள். இன்னும் சொல்ல போனா நானும் ரவுடிதான் படத்துல வந்து நயன்தாரா பார்த்து கொள்ளுவாரு. அந்த ஷூ எடுத்து கொடுக்குற பிச்சைக்காரன் நான் தான் அந்த படத்துல. ஆமா. அப்புறம் வந்து இயக்குனர் செல்வா சார் இயக்குன படங்கள் நான் அவன் இல்லை, சாரோட நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன். எனக்கு அது அவங்களோட கொஞ்சம் ரொம்ப பெருமையா இருக்குது. நான் அவனை ஃபுல்லாக மொட்டை போட்டேன், யாருக்கும் தெரியல. கொஞ்சம் மேல் கொஞ்சம் மழைங்கிற படத்தை நடித்தேன். எனது அருமை நண்பர் துவார்ஜி சந்திரசேகர் அவர்கள் தயாரித்த படம், இயக்குனர் ஏகாதசி அவர்கள் இயக்கிய படம், அவர்கள் தயாரித்த படம். இந்த படம் நடிச்சிருப்பேன். நிறைய படம் நடிச்சு இன்ன வரைக்கும் நான் போட்டோ காட்டுறேன், இது நான் தாங்க நான் தாங்க, ஓ நீங்களா அப்படிம்பாங்க. அது மாதிரி ஓடிட்டு இருக்கு. ஆனால் இந்த படத்துல, இந்த உழைப்பாளர் தினம் படத்துல திரு சந்தோஷ் நம்பிராஜன் சார் அவர்கள் எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்காங்க. அவங்க இயக்கும் போது இந்த படத்துல வந்து எனக்கு நடிச்ச மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு சில காட்சிகள் அவங்க சொல்லும்போது ஜாலியா அப்படி எடுத்துட்டோம், நம்ம வேலை செய்யறோம் அவ்வளவுதான், உழைப்பாளர் நம்ம உழைப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அதை நடிக்கும்போது ரொம்ப சிறப்பா இருந்தது. சில காட்சிகளை வந்து எனக்கு சொல்லி கொடுக்கும்பொழுது நான் சரியா செஞ்சனா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இரவு வீட்டுக்கு போகும்போது எனக்கு தூக்கமே வரல. ஒரு நாள் அடுத்த வந்தேன், சார் நேற்று எடுத்தீங்களா அந்த காட்சி எனக்கு சரியா வரல, இன்னைக்கு எனக்கா ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குங்க, நான் அதை நல்லா நடிச்சு கொடுத்துறேன் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, இல்ல சார் நீங்க நடிக்கும்பொழுது நான் ரசிச்சு ரசிச்சு பார்த்தேன், நல்லா நடிச்சிருந்தீங்கன்னாங்க. அது எனக்கு தெரியல, படம் தியேட்டருக்கு வரும்போது மக்கள் பார்த்து சொன்னாதான் தெரியும் எனக்கு. இந்த படம் வந்து உழைப்பாளர்கள் வந்து சிங்கப்பூர்ல உள்ள உழைப்பாளர்கள் மட்டும் இந்த படம் கிடையாதுங்க, உலகம் பூரா இருக்கிற உழைப்பாளர்கள் படும் கஷ்டங்கள் கிடையாது. அவரோட வாழ்க்கையை வந்து அழகா அப்படியே கொடுத்திருக்காரு. ஒவ்வொரு உழைப்பாளர்கள் இந்த படத்தை பார்க்கும்போது சொல்லுவாங்க, ஓ, நம்ம கதை மாதிரியா இருக்கே, நம்ம கதை மாதிரியா இருக்குன்னு ஒரு விஷயம் அந்த கதை திருட்டாருன்னு தெரியல யாரு கண்டா. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த படத்தை அற்புதமா அவங்க எடுத்து இன்னைக்கு படம் வெளியே வரப்போகுது அப்படின்னு சொன்னாக்கா அது நம்ம நானும் மட்டும் இல்லை, எல்லாருமே நம்ம அவரோட காத்துட்டு இருக்கோம். இந்த படம் மிக விரைவில் திரைக்கு வரப்போகுது. இந்த படத்தை நீங்களாம் கண்டுகளிச்சு இந்த உழைப்பாளர் தினம் படத்தை வந்து நிச்சயமா நீங்க ஆதரவு கொடுப்பீங்க நம்பிக்கை எனக்கு இருக்குது. உலகத்தில் உள்ள அனைத்து உழைப்பாளர்களுக்கும் இந்த படத்தை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.